Guys, Scone Palace kitchen garden இருக்கிற வியூ பாருங்கள். அவங்களோட கார்டனில் எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க சாப்பிடக்கூடிய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸ் எல்லாமே அவங்களோட ஓன் ஜூஸுக்கு என்னென்ன தேவையோ சகலமும் இருக்குது. அதில் வந்து நான் இந்த ஃப்ளவர்ஸில் எடுத்த சோட்டை வந்து நான் உங்களுக்கு சோட்டா இதை நான் அப்டேட் பண்ணி விட்றேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. View and natural kitchen garden. இதை வந்து அவங்க கிச்சன் கார்டன் சொல்லி தான் சொல்கிறாங்க. கிச்சன் ஜூஸுக்கு எடுக்கிறதால இது வந்து கிச்சன் கார்டன் சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்க்குறதுக்கு நிறைய டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க. எத்தனை கண்ட்ரியிலேருந்து கொண்டு வந்தேன்னு தெரியல. But many many type of flowers இங்கே இருக்குது. செம்ம வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.